Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரியான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நீட்டு மிளகாய்க்கு பதிலாக குண்டு மிளகாய் சேர்க்குறீங்கன்னா எட்டு டு பத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் பூண்டு அதிகமாக சேர்க்கும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பூண்டை நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் இது கூட ஒரு சின்ன சைஸ் எலுமிச்ச அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்து வறுத்துக்கலாம். பூண்டு கூடவே புளியை சேர்த்து எண்ணெயில் வறுக்கும்போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்க, பூண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த பூண்டை வெளியே எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். தீஞ்சிடக்கூடாது, நல்லா கோல்டன் கலர் மட்டும் வந்தால் போதும். இதே எண்ணெயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முப்பது செகண்ட்லேயே இந்த வரமல்லி பொரிஞ்சு வந்துடும். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் லைட்டாக ரோஸ்ட் ஆகி வந்ததும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருட்களை வச்சு நம்ம இந்த ரெசிபியை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வறுத்த எல்லா திங்ஸையும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு ஹீட் ஆனதும் ஒரு கட்டு அளவுக்கு புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நூறு கிராம் அளவு இருக்குது. இது கூடவே ஒரு கை மொத்தம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுத்துலேயுமே நிறைய மண் இருக்கும். ஒரு மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த எல்லா பொருளும் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போது ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரம் ஆற வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்க மிளகா, மல்லி, பூண்டு, புளி எல்லாத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப மழமழன்னு அரைச்சிட்டிங்கன்னா சாதத்துக்கு சப்பாத்திக்கெல்லாம் கரெக்டாக இருக்காது. இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கல்லுப்புக்கு பதிலாக சால்ட்டு சேர்க்குறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இது அப்படியும் சாப்பிடலாம், இல்லைனா கொஞ்சம் தாளிப்பு கொடுத்து சாப்பிடலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பூண்டுலாம் சேர்த்ததுனால இது கூட பூண்டுலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கும்போது ஒன்றுலேருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.